இசக்கியப்பன் பரதன் சார் எழுதிய சந்நதம் சிறுகதை தொகுப்பிலிருந்து செக்மேட்ன்ற கதை. ஸோ செக்மேட்னா உங்களுக்கு என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து இந்தியா உலக அரங்கில் திரும்பி பார்க்க வச்சுருக்க சதுரங்க ஆட்டத்தில் ஒரு யூஸ் பண்ணுற, காமனாக யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை தான் செக்மேட். செக்மேட்னா அப்படின்னா அந்த சதுரங்கம், that is chess ஆட்டத்தில் எதிராளியை கம்ப்ளீட்டாக வீழ்த்தி அவன் நிர்கதி ஆக்குறப்ப சொல்கிற வார்த்தை தான் செக்மேட் அப்படின்றது. ஸோ அந்த வார்த்தையை வச்சு பரதன் சார் வந்து இந்த கதையை எழுதியிருக்கார். இதில் 3 பிரதான கதாபாத்திரங்கள்: கோமு, வரதன், அகிலா. அதை சுற்றி அவங்களோட அப்பா, அம்மா, தம்பி, மற்றவங்க எல்லாருமே இருப்பாங்க. இது எப்படி இருக்குன்னா, கோமு வந்து ஒரு செஸ்ஸில் வந்து ஒரு அதி புத்திசாலி. யூஸ்வலாக நமக்கு தெரியும், செஸ் விளையாடுறவங்க அவங்களோட சிந்தனையும் சரி, அறிவும் சரி, ஆழமும் சரி ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்க கோமு வந்து ஒரு ரொம்ப ஒரு செஸ்ஸில் வந்து இத்தனை மூளை ஒரு எதிராளியை தாக்கிட முடியும், டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கிற ஒருத்தர். அவரோட அதை வந்து அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். அவ்வளோ சார் வந்து பரதன் சார் வந்து அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். எனக்கெலாம் செஸ் பெருசாக தெரியாது, ஓரளவுக்கு தெரியும். பட் அவர் வந்து அந்த வார்த்தைகள் யூஸ் பண்ணுறது எல்லாமே, அதுவும் அந்த நம்ம யானை சிப்பாயின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் அப்படி சொல்லக்கூடாது, அதோட வார்த்தைகள் என்ன அப்படின்றது முதற்கொண்டு தெளிவாக அந்த கோமு வந்து அந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவரோட தம்பி வந்து வரதன். ஸோ இவங்க 2 பேருக்கும் இருக்க முறை பொண்ணு வந்து அகிலா. ஏதோ ஒரு பிரச்சனையினால், அதாவது கோமுவோட ஒரு மனநிலை பாதிப்புனால அகிலா வந்து கோமுவை விடுத்து, அவங்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட கோமுவை விடுத்து வரதனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இதனால் வரக்கூடிய மன உளைச்சல்கள், அதாவது ஒரு கல்யாணம் நடந்துருச்சு, வாழ்ந்தாகணும் அப்படின்றது வரதனுக்கும் அகிலாக்கும். ஸோ வரதனுக்கு இதனால் அதாவது அண்ணன் மேலே அன்பு உண்டு, அகிலா மேலே ஆசையும் உண்டு, அன்பும் உண்டு. இருந்தாலும் அண்ணனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பொண்ணு. ஸோ இந்த வரதனோட கதாபாத்திரம் எப்படி இருக்கும்? ஸோ அவங்க அண்ணன் மேலேயும் பாசமும் இருக்குது, பட் அவங்க அண்ணன் மனநிலை தவறி இருக்கார். அகிலா மேலே அண்ணனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க மேலே ஒரு மனைவின்ற ஆசை இருக்கும். அதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு ஆசை இருந்திருக்குன்னு தான் சொல்கிறார் அவர். பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும், அண்ணனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பொண்ணு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோமேன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அவர் அந்த வாழ்வை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு. அது இல்லாமல் அகிலா வந்து எப்படி இதை வந்து இயல்பாக எடுத்துக்கிறாங்க, இந்த விஷயங்களை இயல்பாக எடுத்துக்கிறாங்களா, இல்லை நடிக்கிறாங்களா, இல்லை இதுதான் வாழ்க்கைன்னு அந்த வாழ்க்கை ஓட்டத்தில் பயணிக்கிறாங்களா? செக்மேட் இன்னொன்று சன்னதம், எல்லா கதையும் தான். பட் இந்த 2 கதையும் நமக்குள்ளே கொடுக்குற கேள்விகள் ஏராளம். படிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பல வாசல்களை திறந்து வைக்கும்.